You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
Tamil இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொது அமைப்புகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் போன்ற பலருக்கு அழைப்பு விடுத்தது. அந்த வகையில் வந்து அந்த கூட்டம் தமிழரசு கட்சி உடைய தலைவர், செயலாளர் மற்றும் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தவிர்ந்த மற்ற அனைத்து கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் அதே போன்று மனித உரிமைகள் சார்ந்து செயல்படுகின்ற அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டவை. இந்த கூட்டத்துடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது, அண்மைய காலமாக தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் என்ற விடயம் சர்வதேச அரங்கிலே ஜெனீவா மனித உரிமை பேரவையிலே முடக்கப்பட்டிருந்தது. தீர்மானங்கள் காலங்காலமாக நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்கள் எந்த விதத்திலையும் செயல் வடிவத்திலே முன்னெடுக்கப்படாமல், ஆனால் ஏதோ அங்கே நடக்கிறதாக வந்து ஒரு தோற்றப்பாட்டை காட்டி பாதிக்கப்பட்ட மக்களும் கணிசமாக ஏமாற்றப்பட்டு பொறுப்பு கூறலுக்கான வாய்ப்புகளும் அதுக்குரிய சாட்சியங்களும் படிப்படியாக இழந்து போகின்ற ஒரு நிலைமைதான் தொடர்ச்சியாக இருந்தது. இன்றைய காலகட்டத்திலே அது முற்று முழுதாக முடிவுக்கு வருகின்ற அபாயம், தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் விஷயம் முற்று முழுதாக முடிவுக்கு வருகின்ற ஒரு அபாயம் ஏற்படுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைந்திருந்தன. விசேஷமாக இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிற்பாடு ஐநாவுடைய அலுவலகமே, இலங்கையிலே இருக்கக்கூடிய ஐநாவுடைய அலுவலகமே அரசுக்கு உடைய ஒரு அங்கமாகவும் அரசினுடைய அரசுக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடி கொடுக்கின்ற ஒரு ஒரு வடிவத்திலே செயல்படுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைந்திருந்தது. பரவலாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் உடைய அமைப்புகளுடைய கருத்தாக இருந்தது. இந்த விடயம் தொடர்பாக ஐநா உடைய மனித உரிமை ஆணைக்குழுவுக்கும் அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணைய ஆணையாளருடைய அலுவலகத்துக்கும் வந்து இந்த விஷயங்கள் எழுத்து மூலமாக கூட அவர்கள் முறைப்பாடு செய்தும் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் கட்டித்தனமாக இன்றைக்கு ஐநாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பலவீனத்தை பயன்படுத்தி தமிழருடைய இனப்படுகொலைக்கான சர்வதேச பொறு பொறுப்புக்கூறல் என்ற கோரிக்கையை முற்றுமுழுதாக முடக்குவதற்கு ஒரு புது உத்தியொன்றை கடைபிடிக்க தொடங்கினது. சுயாதீன public prosecutors office, independent public prosecutors office என்ற ஒரு கட்டமைப்பை அதனூடாக அனைத்து விடயங்களையும் நேர்மையாக கடைபிடிக்கலாம் என்ற ஒரு போலியான நம்பிக்கையை ஐநா ஊடாகவே கட்டியெழுப்புறதுக்குரிய ஒரு முயற்சி மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டது. அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ துரதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சியுடைய அண்மை கால கடிதம், செம்மணி தொடர்பான கடிதமும் அமைந்திருந்தது. இந்த பின்னணியிலே இந்த ஆபத்தை விளங்கி கொண்டுதான் நாங்கள் உண்மையிலே அனைவரையும் ஒருங்கிணைச்சு ஒரு புது நிலைப்பாட்டுக்கு வரணும். விசேஷமாக தமிழரசு கட்சியை ஒருங்கிணைச்சு இந்த புது நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரணும் என்று நாங்கள் இந்த முயற்சி எடுத்தார்கள். துரதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சி அதிலே கலந்து கொள்ள இல்லை இல்லை என்று அவர்கள் கட்சி ரீதியாக தீர்மானித்ததாக எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த ஒரு நிலையிலே இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டது. ஒரு புதிய ஒரு கோரிக்கை கடிதம் ஒன்று நாங்கள் தயாரிக்க வேண்டும். அது விசேஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி வெளியிடப்பட்ட அனைத்து கட்சி தலைவர்களுடைய, அனைத்து மனித உரிமையை சார்ந்த அமைப்புகளுடைய, அனைத்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடைய கையொப்பங்களோடு வெளியிடப்பட்ட அந்த கடிதத்துடைய மூல கோரிக்கைகளை வலியுறுத்தி, மீள வலியுறுத்தி, அதுக்கு மேலதிகமாக வந்து இந்தியா காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை உள்ளடக்கின ஒரு கடிதம் ஒன்றை எழுதுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கோரிக்கைகளை முன் வைத்து தமிழ் மக்களுடைய உண்மையான கோரிக்கைகள் இவைதான் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே அந்த கோரிக்கைகளுக்கு வந்து ஒரு செயல் வடிவத்தை கொடுக்கறதுக்குரிய ஒரு அவேர்னஸ் கேம்பெயினும் அணிதிரட்டல் செயல்பாடுகள் செய்வதற்கும் நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அது இந்த கோரிக்கை கடிதம் வெளிவந்ததுக்கு பிற்பாடு அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் வெளிவந்ததுக்கு பிற்பாடு இந்த கடிதத்துடைய உள்ளடக்கங்களை படித்ததுக்கு பின்பு இந்த இதுவரைக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாத தரப்புகள் அதோட சம்பந்தப்பட விரும்புகிற இடத்துல அவர்களையும் உள்வாங்கி இந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் ஏகமனதாக வந்து நாங்கள் விருப்பத்தை காட்டுவதற்கும் நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அழைப்பு விடுக்காத தரப்புகளை தான் நான் குறிப்பிடுறேன். அழைப்பு விட்டு வராமல் இருக்கிற தரப்புகள் ஒரு பக்கம் இருக்கு, அவர்களுக்கு வந்து நாங்கள் தொடர்ந்து இதில் கலந்து கொள்ள சொல்லிதான் எங்களுடைய கோட்பாடாக இருக்கு. ஆனால் ஒரு சில அமைப்புகள் விடுபட்டு இருந்தால் நாங்கள் இதில் சேர்க்காமல் இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் அதோட சேர்ந்து வலியுறுத்த விரும்புகிற இடத்துல நாங்கள் அவர்களுக்கும் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கிறதுக்கும் நாங்கள் விரும்பி இருக்கிறோம். ஜெனீவா அமர்வுகள் தொடங்குறதுக்கு முன்பதாக எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது இந்த கோரிக்கைகளை தவிர்த்து ஜெனீவாவிலே எடுக்கப்படுகின்ற முடிவுகள் பாதிக்கப்பட்ட மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற ஒரு தெளிவான செய்தியை சர்வதேச மட்டத்திலே ஒரு கடும் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல் வடிவத்தை ஏற்படுத்துவதுதான் எங்களுடைய பிரதான நோக்கமாகவும். தமிழரசு கட்சி மக்களிடம் ஆணை கிடைக்கின்ற பொழுது ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விடயத்தை வலியுறுத்தித்தான் ஆணையை பெறுகின்றன. ஒரு சமஷ்டி தீர்வு என்று சொல்லித்தான் ஆணையை பெறுகின்றன. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக வந்து அந்த நிலப்பாடுகளில் இருந்து அவர்கள் முக்கியமான கட்டங்களில் வந்து தவறு இருக்கிறது தான் இதுவரைக்கும் நடந்திருக்கின்றது. இந்த விடயம் தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் ஒரு புது நிலப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான அழைப்புதல்களை தொடர்ந்து நாங்கள் விடுத்து கொண்டு வருகிறோம். அது தொடர். எங்களை பொறுத்தவரையில வந்து நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழரசு கட்சியை ஓரம் கட்டுவதற்கோ அவர்களை புலகாணுவதற்கோ இருக்கின்ற செயற்பாடுகள் இல்லை. ஆனால் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால், இன்றைக்கு தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய தலைமைத்துவம் கடந்த காலங்களில் இருந்த தலைமைத்துவத்தை போன்று செயல்படுவது ஒரு கடும் சவால் தான். ஏனென்றால் எவரும் சொல்ல முடியாது தமிழரசு கட்சி ஒரு உள்ளக விசாரணையை விரும்பி வாக்கை கேட்டு அதுக்கு ஆணையே கிடைச்சிருக்கிறது, எவருமே சொல்ல முடியாது. அவர்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து அதை காட்ட முடியாது. ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய அந்த கடிதம், செம்மணி தொடர்பான கடிதம் ஒரு ஒரு உள்ளக விசாரணைக்கு வழிவகுத்து சர்வதேச அரங்கிலே இருந்து தமிழ் இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் முற்றுமுழுதாக எடுத்துவிடலாம் என்ற ஒரு நிலையை அதுக்குரிய தளத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அபாயம் இருக்கின்றதை விளங்கி கொண்டுதான் உண்மையிலே நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வர வேணும் என்று, அவர்களை முன்வாங்கி வர வேணும் என்றுதான் நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டோம். துரதிருஷ்டவசமாக அவர்கள் வராமல் இருக்கிறது ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச குற்றவியல் நீதியை கேட்கிறவர்களுக்கும் ஒரு கடும் சவாலாகத்தான் இருக்கு. முப்பத்தி எட்டு வருஷமாக மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்த சொல்லி தொடர்ந்து கேட்கிறதாக இருந்தால், அது நடக்காமல் தொடர்ந்து இருக்கிறதாக இருந்தால், இல்லாட்டி இருக்கிறதையும் படிப்படியாக வந்து இல்லாமல் பண்றதாக இருந்தால், அந்த பதிமூன்றாம் திருத்தத்துடைய பலவீனத்தை நாங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து விளங்கி அதை முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு பிறகு வந்து விளங்கி கொள்ளாமல் நாங்கள் அதே விஷயத்தை தான் நாங்கள் இன்னும் ஒரு முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு செய்ய போறோம்னா என்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே வந்து தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் அடைவதாக இருந்தால், அந்த இலக்கை எட்டுவதாக இருந்தால், அது ஒற்றையாட்சிக்குள் செய்ய முடியாத ஒரு காரியம். அது நடக்க போற ஒரு காரியம் இல்லை. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு வந்து கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறை, குறைஞ்சபட்சம் ஒரு சமஷ்டி ஆட்சி முறையின் ஊடாக மட்டும்தான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொண்டு செயல்பட முடியும். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய போராட்டம் தனித்தமிழீழத்தை கேட்கிற இடத்துல அதுக்கு மாற்றீடாக வந்து அந்த தனித்தமிழீழத்தை வந்து கொடுக்க தயார் இல்லை, அது தேவையில்லை, நாங்கள் வேறு விதமாக வந்து நாங்கள் கொடுக்க தயாரன்றதுக்காக ஏதோ தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கோரிக்கையை வந்து ஏதோ ஒரு வகையை வந்து கொச்சைப்படுத்துறதுக்காவது சமஷ்டி என்ற விஷயத்தை ஸ்ரீலங்கான அரசாங்கங்கள் பேசினார். அந்த பின்னணியிலே தான் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பொருள்நிறுத்த உடன்படிக்கைக்கு அந்த நிலைமை அந்த பின்னணி உருவாக்கும். ஆகவே நாங்கள் அதில் இருந்தாவது விளங்கிக் கொள்வோம். நாங்கள் எந்த அளவுக்கு இறங்கி போறோமோ அந்த அளவுக்கு அவர்கள் அதுக்கும் கூட வந்து இறக்கி கொண்டு போவார்களே தவிர நாங்கள் நாங்கள் விரும்புகின்ற உண்மையான அதிகாரங்களை கொண்ட தமிழ் தேச இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை நாங்கள் அடைய போவது இல்லை.